Ajith sir நடிப்பில் வெளிவந்த குட் பேட் அக்லி திரைப்படம் வசூலில் மிகப்பெரிய சாதனை வந்து பண்ணியிருக்கு. அது என்னன்னா, அஜித் சார் நடித்த படங்களே வந்து முதல் வாரத்தில் அதிகமாக கலெக்ட் பண்ண படம் வந்து இந்த படம் தான். படத்தோட ப்ரொடியூசர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபைவ் டேஸில் வந்து தமிழ்நாட்டில் மட்டுமே இந்த படம் வந்து ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கதா வந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. முதல் நாளில் மட்டும் அந்த படம் வந்து கிட்டத்தட்ட தேர்ட்டி ஒன் க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருந்ததா அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. தமிழ்நாடை பொறுத்த வரையும் டே ஒன் கலெக்ஷனில் வந்து குட் பேட் அக்லி வந்து அஞ்சாவது இடத்துல இருக்கு. ஸோ டாப் ஃபோரில் வந்து விஜய் சாரோட படம் தான் வந்து இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட்ல வந்து பீஸ்ட் தான் இருக்கு. பீஸ்ட் வந்து தேர்ட்டி ஃபைவ் க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருந்தது. செகண்ட் வந்து லியோ தேர்ட்டி ஃபோர் க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருந்தது. தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோட், அந்த படம் வந்து thirty one point seven five crores வந்து கலெக்ட் பண்ணியிருந்தது. நாலாவது வந்து சர்க்கார், அந்த படம் வந்து thirty one point five crores வந்து கலெக்ட் பண்ணியிருந்தது. இந்த லிஸ்ட்ல வந்து அஜித் சாரோட படம் குட் பேட் அக்லியும் வந்து ஜாயின் பண்ணியிருக்கு. தமிழ்நாடை பொறுத்தவரையும் டே ஒன்ல வந்து தேர்ட்டி க்ரோஸ் கலெக்ட் பண்ண கிளப்ல வந்து அஜித் சாரும் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவரோட படம் வலிமை வந்து டுவெண்ட்டி எயிட் க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருந்தது. அதுதான் அவரோட டே ஒன்ல அதிகமாக கலெக்ட் பண்ண படம். ஓவராலாக டே ஒன்ல வந்து ஃபிஃப்டி டூ க்ரோஸ் வந்து இந்த படம் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வீக்ல மட்டும் இந்த படம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் ஒன் டுவெண்ட்டி க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஓவராலாக வந்து ஒன் நைன்டி க்ரோஸ் வந்து இந்த படம் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் வந்து இந்த படம் வந்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆக போகுது. ஸோ எண்ட் ஆஃப் the ரன்ல வந்து இந்த படம் வந்து close to two hundred crores வரையும் கலெக்ட் பண்ணுன்ற மாரி ப்ரெடிக்ட் பண்றாங்க. ஸோ அதர் ஸ்டேட் கேரளா, ஆந்திரால வந்து இந்த படம் வந்து எதிர்பார்த்த கலெக்ஷன் பண்ணல. ஆந்திரால ஜஸ்ட் டூ க்ரோஸ் தான் கலெக்ட் பண்ணியிருக்கு. கேரளாவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ் தான் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட் கர்நாடகாவில் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு இந்த படம். ஃபிஃப்டீன் க்ரோஸ் வந்து இப்போ வரையும் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த படம் ஓவர்சீஸில் வந்து பயங்கரமான கலெக்ஷன் வந்து பண்ணிட்டு இருக்கு. பர்டிகுலராக சொல்லணும்னா இந்த படத்தில் எப்படி வந்து அஜித் சாருக்கு வந்து மலேசியாவில் வந்து ஐப் கொடுத்தாங்களோ அந்த அளவுக்கு ஏற்ற மாரி இந்த படத்தோட கலெக்ஷன் வந்து மலேசியாவில் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஸோ ஓவராலாக ஓவர்சீஸில் வந்து இந்த படம் இப்போ வரையும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ ஓவராலாக ஃபர்ஸ்ட் வீக்கில் இந்த படம் வந்து world wide two hundred crores வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ அஜித் சாரோட படம் வந்து வலிமை வந்து டூ ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருந்ததா அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க அஃபிஷியலாக. ஸோ அதுக்கப்புறம் அஜித் சாருக்கு வந்து ரெண்டாவது படம் வந்து டூ ஹண்ட்ரட் க்ரோஸ் கலெக்ட் பண்ணியிருக்கிறது வந்து இந்த படம் தான். ஸோ இந்த படம் வந்து அஜித் சாரோட எல்லா படத்தோட கலெக்ஷனையும் வந்து பீட் பண்ணிட்டு இவரோட first two fifty crores and three hundred crores வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாகவே இருக்கு. டூ ஃபிஃப்டி க்ரோஸ் வந்து இந்த வீக்கெண்ட்லேயே இந்த படம் வந்து அச்சீவ் பண்ணிடும். பட் த்ரீ ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து அச்சீவ் பண்ணுமான்றது வந்து நம்ம போக போக தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த படம் வந்து விடாமுயற்சியோட நம்ம கம்பேர் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் ஃபோர் டேஸ்லேயே அந்த படத்தோட ஓவரால் கலெக்ஷனை வந்து இந்த படம் வந்து பீட் பண்ணிடுச்சு. விடாமுயற்சி வந்து ரிவ்யூ வைஸ் வந்து அஜித் சாரோட ஃபேன்ஸே நிறைய பேரை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணல, கலெக்ஷனும் வந்து எதிர்பார்த்த கலெக்ஷன் பண்ணல. அந்த படம் வந்து ஒன் ஃபிஃப்டி க்ரோஸ் கூட கலெக்ட் பண்ணாத மாரி தான் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. பட் இந்த படம் வந்து ஃபோர் டேஸ்லேயே வந்து அந்த படத்தோட கலெக்ஷனை வந்து பீட் பண்ணிடுச்சு. ஸோ கோட் படத்தோட இந்த படம் நம்ம கம்பேர் பண்ணோம்னா கோட் படம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபோர் டேஸ்ல வந்து டூ எயிட்டி எயிட் க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருந்ததா அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஒன் வீக்ல மட்டும் அந்த படம் வந்து த்ரீ தேர்ட்டி ஃபைவ் க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருந்தது. தமிழ்நாட்டில் மட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த படம் ஒன் ஃபிஃப்டி க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருந்தது. ஸோ தமிழ்நாட்டில் வந்து தேர்ட்டி க்ரோஸ் வந்து கோட் வந்து அதிகமாகவே கலெக்ட் பண்ணியிருந்தது. ஆந்திராவிலையும் அதே மாதிரி தான் அந்த படம் வந்து ஆந்திராவில் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலனாலும் ஓவராலாக அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் க்ரோஸ் வரையும் கலெக்ட் பண்ணியிருந்தது. கேரளாவிலையும் வந்து ஃபோர்டீன் க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருந்தது. ஓவர்சீஸ்ல அந்த படம் வந்து ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து ஃபர்ஸ்ட் வீக்லேயே வந்து கலெக்ட் பண்ணிருச்சு. ஸோ ஓவராலாக அந்த படம் வந்து ஒன் வீக்ல வந்து த்ரீ தேர்ட்டி ஃபைவ் க்ரோஸ் வந்து வரையும் கலெக்ட் பண்ணியிருந்தது.
பட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் க்ரோஸ் தான் கலெக்ட் பண்ணியிருந்தது. ஸோ தமிழ்நாடை பொறுத்தவரையும் அஜித் சாருக்கு வந்து எப்பவுமே வந்து நல்ல ஓப்பனிங் இருக்கும். ஓவர்சீஸ்லேயும் வந்து மலேசியா, சிங்கப்பூர்லலாம் வந்து ஓப்பனிங் நல்லா இருக்கும். பட் அதர் டெரிட்டரிஸ்லாம் வந்து அவருக்கு எதிர்பார்த்த கலெக்ஷன் வந்து எப்பவுமே வந்து இருக்காது. ஸோ அவர் இதேமாரி வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து மாசான படமும் நல்ல கண்டென்ட் ஓரியன்டான படமும் அவர் வந்து கொடுத்தாருன்னா டெஃபினட்டாக அவரும் வந்து ஓவர்சீஸ் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் எல்லா டெரிட்டரிஸ்லையும் அவரோட படத்தோட கலெக்ஷன் வந்து நல்லாவே இருக்கும். ஸோ இந்த படத்தோட ஃபைனல் கலெக்ஷன் வந்து த்ரீ ஹண்ட்ரட் க்ரோஸ் வரையும் கலெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அந்த படம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் க்ரோஸ் கலெக்ட் பண்ணிதா இல்லையான்னு சொல்லிட்டு. இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் பிளாக் பஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா டிராகன். ஸோ செகண்ட் பிளாக் பஸ்டர் இந்த படம் தான். ஸோ டிராகன் படம் வந்து ஒன் ஃபிஃப்டி க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருந்தது. இந்த படம் வந்து அந்த படத்தை பீட் பண்ணிட்டு இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ஹையஸ்ட் கிராசிங் ஃபிலிமாக வந்து இப்போதைக்கு இந்த படம் தான் இருக்கு. இந்த படத்தோட கலெக்ஷன் வந்து நெக்ஸ்ட் வரப்போகிற படம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோ அண்ட் தக் லைஃப், இந்த ரெண்டு படம் தான் வந்து பீட் பண்ணுற மாரி இருக்கும்.